Hello everyone, this is Parthiban, welcome to SAP ViEWS. இன்றைக்கி டேட் 11th April 2024. இந்த வீடியோ உங்களுக்கு காலையில் ஒரு 8:30 மணிக்கு ரீச் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். NEET UG 2024 மே 5ஆம் தேதி நடக்கிற நீட் எக்ஸாமுக்கு யாரெல்லாம் நீட் அப்ளிகேஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ணீங்களோ, நேற்று இரவு திரும்பவும் ஒரு வாய்ப்பு, மறு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அதில் அப்ளை பண்ணவங்களாக இருந்தாலும் அனைவருக்குமே இந்த வீடியோ பொருந்தும். கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது மீண்டும் ஒரு முறை திறக்கப்பட்டுள்ளது. அப்போது இந்த கரெக்ஷன் விண்டோவில் நான் போயிட்டு இன்னொரு டைம் கரெக்ஷன் பண்ணிக்கிறேன், சென்டர் மாற்றிக்கிறேன், இல்லை எனக்கு இன்னொரு தடவை என்னோடய அப்ளிகேஷனை வந்து செக் பண்ணணும், செக் பண்ணிவிட்டு ஏதாவது எடிட் பண்ணணும் அப்படின்னா பண்ணிக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு இந்த வீடியோ மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ. இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் யார் பார்த்துட்டு இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ் சர்க்கிளில், வாட்ஸ்அப் குரூப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணுங்கள். என்ன மாதிரியான திருத்தங்களெல்லாம் பண்ணிக்கலாம், யாரெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம SAP ViEWS YouTube channel சார்பாக ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இனிய ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள். இப்போது இதுதான் வந்து அந்த பப்ளிக் நோட்டிஃபிகேஷன். இந்த பப்ளிக் நோட்டிஃபிகேஷன் இப்போது என்டிஏனுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்காது. எதனால் அப்படின்னா, ஒரு பப்ளிக் நோட்டீஸ் போட்டாங்க என்டிஏ அப்படின்னா அது உடனே அவைலபிளாக இருக்குது. திரும்பவும் ஒரு 2 to 3 hours கழித்து தான் வந்து நம்ம அதை பார்க்க முடியுது. ஓகே, இப்போ என்ன சொல்லியிருக்காங்க இந்த பப்ளிக் நோட்டீஸில் அப்படின்னா, 10th April 2024 release பண்ணதான் இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி 11th April 2024 correction in particulars of online application form for National Eligibility cum Entrance Test. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா duration for correction in particulars வந்து 11th April to 12th April 2024 up to 11:50 PM வரைக்கும், இன்றும் நாளை இரவு 11:50 வரைக்கும் as per the annexure 1 இதன்படி திருத்தங்கள் செய்து கொள்ளலாம். அந்த அனெக்சர் எண் 1 அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத அடுத்த ஸ்லைடில் கொடுத்துருக்குறேன், அதையும் பார்த்துக்குங்க. NEET Eligibility cum Entrance Test 11th April to 15th April வரைக்கும், 11ஆம் தேதி ஏப்ரல் மாதத்துலேருந்து 15 April 2024 up to 11:50 PM வரைக்கும் திருத்தங்கள் செய்துக்கலாம். என்ன திருத்தங்கள் அப்படின்னா, only Aadhaar related authentication, Aadhaar தொடர்பான திருத்தங்கள் ஏதாவது இருந்தால் அதை செய்து கொள்ளலாம். Who have used Aadhaar authenticate other than self. அப்போ ஆதாரில் எனக்கு ஓடிபி வரல, எனக்கு ஆதார் வெரிஃபிகேஷன் ஓடிபி வரல, அதை தவிர நான் வந்து வேறு ஏதாவது அடையாள சான்றிதழ், அடையாள அட்டையை வச்சு நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறேன் அப்படின்றவங்க 15ஆம் தேதி வரைக்கும் ஆதார் ரிலேட்டட் ஆத்தென்டிகேஷன் கரெக்ஷனையும் செய்து கொள்ளலாம். இது வந்து ஒரே ஒரு முறை வழங்கப்படக்கூடிய வாய்ப்பு. அப்போது இந்த வாய்ப்பை வந்து தவறில்லாமல் உங்களுடைய மிஸ்டேக்ஸை வந்து திருத்திக் கொள்ளுங்கள். அது போக நான் வந்து ஏதாவது என்னுடைய கேட்டகரியில் சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், நான் இப்போ ஓபிசி, நான் வந்து ஜென்ரலாக இப்போ கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான எக்ஸஸ் அமௌண்ட்டை கட்டணும். இல்லை நான் வந்து தவறுதலாக பிடபிள்யூடி கேண்டிடேட்னு போட்டுட்டேன், இப்போ நான் ஜென்ரல் அப்படிங்கிற கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த எக்ஸஸ் அமௌண்ட் கட்டணும். ஒருவேளை நான் ஜென்ரல்னு போட்டேன், இப்போ நான் பிடபிள்யூடி கேண்டிடேட் அப்படின்னு மாற்றிக்கணும் அப்படின்னா அந்த அதிகமாக இருக்கக்கூடிய அதிகமாக செலுத்தின அந்த தேர்வு கட்டணம் அப்படிங்கிறது திரும்ப வழங்கப்பட மாட்டாது. ஓகேங்களா? அப்போது யாரெல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு ஃபீஸ் பேமெண்ட் முடிச்சிருக்கிறீங்களோ அவங்க வந்து கரெக்ஷன் பர்டிகுலர்ஸ், அதாவது கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் பண்ணி உங்களுடைய திருத்தங்களை செய்து கொள்ளலாம். Please note that the final correction shall be applicable only after the payment. இப்போ நான் சொன்னதே தான். அப்போது அந்த ஷார்ட்டேஜ் அமௌண்ட்டை நீங்கள் செலுத்தின பிறகு தான் உங்களுடைய திருத்தங்களை செய்து கொள்ள முடியும். If there is an impact on the fee amount, then the candidate will be charged an excess fee as applicable. The additional fee, wherever applicable, shall be paid by the candidate concerned either through the credit or debit card, net banking, UPI. Excess payment made will not be refunded. அப்போது அதிகமாக செலுத்திய தொகை திரும்ப கொடுக்கப்பட மாட்டாது. ஓகேங்களா? அதாவது நான் வந்து ஜென்ரலுக்கான பணத்தை கட்டிட்டேன். இப்போ நான் வந்து என்னுடைய கேட்டகரி எஸ்சி, அப்போ நான் வந்து எஸ்சின்னு மாற்றிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதிகமாக செலுத்தின அந்த அமௌண்ட்டு திரும்ப வழங்கப்பட மாட்டாது. மேற்கொண்டு ஏதாவது தகவல் தேவைப்பட்டது அப்படின்னா டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து என்டிஏனுடைய அஃபீஷியல் மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணி கேளுங்க. இன் அடிஷன் டு that நம்ம SAP ViEWS YouTube சேனல்லையும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நம்பர் கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸையும் நீங்கள் வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான கரெக்ஷன்ஸ் எல்லாம் செஞ்சுக்கலாம், யாரெல்லாம் செஞ்சுக்கலாம், அந்த அனெக்சர் 1 என்ன அப்படின்னா ஆல் ஃபீல்ட்ஸ். ஓகேங்களா? அப்படின்னா அனைத்து விதமான தவறுகளையும் திருத்திக் கொள்ளலாம். All fields and uploaded document, நீங்கள் என்ன டாக்குமெண்ட்டெல்லாம் அப்லோட் பண்ணீங்களோ அதையும் திருத்திக்கலாம். ஆனால் எக்ஸப்ட் மொபைல் நம்பரை மாற்ற முடியாது, இமெயில் ஐடியை மாற்ற முடியாது. அப்போது ரெஜிஸ்டர் பண்ணும்போது நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ண முடியாது, இமெயில் ஐடியை சேஞ்ச் பண்ண முடியாது. ஓகேங்களா?
Allowed for all registered candidate. அப்போ யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ நீட் எக்ஸாமுக்கு, அவங்க மொபைல் நம்பரையும் இமெயில் ஐடியும் தவிர மற்ற எல்லாமே மாற்றிக்கொள்ளலாம். ஆதார் ரீஆத்தென்டிகேஷனுக்கு allowed for all registered candidate. அப்போது ஆதார் ரீஆத்தென்டிகேஷன் பண்ணணும், நான் வந்து ஆதாருக்கு எனக்கு ஓடிபி வரல, இல்லை இன்னொரு தடவை நான் ஆதாரை வந்து ரீஆத்தென்டிகேஷன் பண்ணிக்கிறேன், வெரிஃபை பண்ணி பார்த்துக்கிறேன், ஓடிபி வருதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறவங்களும் செய்து கொள்ளலாம். இதுதான் வந்து அந்த அனெக்சர் 1. இப்போது இந்த நம்ம கொடுத்த எல்லா தகவலுமே இன்னமும் இந்த வீடியோ முடிக்கிற வரைக்கும் உங்களுடைய அஃபீஷியல் நம்ம என்டிஏனுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் அவைலபிளாக இல்லை. இன்னமும் கொஞ்ச நேரம் பொறுங்க, கண்டிப்பாக என்டிஏனுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் இந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த கரெக்ஷன்ஸ் எல்லாம் செஞ்சுக்கலாம். அனெக்சர் 1 பிரகாரம் நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா இன்றும் நாளையும் மட்டுமே அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ளே இந்த அனெக்சர் 1, அதாவது except mobile number and mail ஐடியை தவிர நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணீங்களோ அதையெல்லாம் திருத்திக் கொள்ளலாம். ஆதார் தொடர்பான திருத்தங்களுக்கு 15ஆம் தேதி ஏப்ரல் 15, 2024 up to 11:50 PM வரைக்கும் டைம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த அரிய வாய்ப்பை அனைவரும் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். சென்டர் மாற்றிக்கணும், எக்ஸாம் சிட்டியை மாற்றணும், நான் வந்து அப்ராடில் போட்டிருந்தேன், இப்போ இந்தியாவுக்கு வரணும், இல்லை நான் இந்தியாவுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன், இந்தியாவில் இருக்கிற ஏதாவது ஒரு சிட்டியில் நான் அப்ளை பண்ணியிருந்தேன், இப்போ நான் இந்தியாவுக்கு வரல, நான் வந்து அப்ராட்லேயே டெஸ்ட் எழுதிக்கிறேன் அப்படின்றவங்களும் இதில் வந்து திருத்தங்கள் செய்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது எண்ட் ஆஃப் the வீடியோவுக்கு வந்துட்டோம். ஆஸ் யூஸ்வல் நம்ம சேனலோடைய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், நீட் 2024க்கு நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதில் நீங்கள் அட்மிஷன் முடிக்கிற வரைக்கும், அதாவது இப்போ நீங்கள் அப்ளிகேஷன் போட்டாச்சு, இப்போ இருந்து காலேஜில் மெடிக்கல் காலேஜில் டே 1ல் போய் ஜாயின் பண்ணுற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து செக்யூரிட்டி டெபாசிட் கட்டுவீங்க, அந்த செக்யூரிட்டி டெபாசிட் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகிடுச்சா இல்லையா அப்படிங்கிற தகவல் கொடுக்குற வரைக்கும் இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் பேக்கேஜில் நம்ம எல்லாமே வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். இது முழுக்க முழுக்க ஒரு பெய்டு சர்வீஸ். இல்லை சார், எனக்கு 1 or 2 doubts மட்டும்தான் இருக்குது, அப்பப்போ டவுட் வரும், அப்போ மட்டும் எனக்கு டவுட் கிளாரிஃபை பண்ணால் போதும் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். அந்த டீட்டெயில்ஸ் தேவைப்படுறவங்களும் ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பர் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின தகவலை பெற்றுக்கொள்ளலாம். இதுவும் கட்டண சேவையின் கீழ் வருகிறது. நீட் 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அண்ட் கொஷின் பேப்பர்ஸும் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஆன்லைனில் ஒரு கிளாஸில் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு கோச்சிங் சென்டரில் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாலும், அது போக அடிஷ்னலாக ஒரு சப்போர்ட்டிங் மெட்டீரியல் வேணும், எக்ஸ்ட்ராவாக எனக்கு கொஷின் பேப்பர் தேவைப்படுது அப்படின்னா, நீங்கள் படிச்சுட்ருக்கிற அந்த மெட்டீரியல் கொஷின் பேப்பர் போக கூடுதலாக நீங்கள் இந்த மெட்டீரியலையும் கொஷின் பேப்பர்ஸையும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும் பட்சத்தில் உங்களுடைய நீட் ஸ்கோர் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு இது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். இதை பற்றின தகவல் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு, நீட் ஆஸ்பிரன்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படி இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீட் எக்ஸாம் முடிஞ்சு நீங்கள் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸுக்கும் லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எஃபர்ட் வந்து நிறைய பேர்த்துக்கு ரீச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சேனலுக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணலாம்.